எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பார்க்க வந்திருந்தேன். காலையில் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நைட்டே கிளம்பி காலையில் வந்திருந்தோம். வந்து அவரை மீட் பண்ணிட்டு அவர் கையால் சாவி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி எனக்கு அவர் கையால் சாவி கொடுத்தாரு. கொடுத்துட்டு கொஞ்சம் மோட்டிவாக என்கிட்ட கொஞ்சம் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கணும்.
மேம், என்ன கார் வாங்கிருக்கீங்க?
மராசோனா.
என்ன கார் சூஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்? கார் கிட்ட ஏதாவது கேட்டிருந்தீங்க?
ஃபர்ஸ்ட் இல்லை, ஆக்சுவலாக வந்து கேப் எடுத்துட்டு ஐடி கம்பெனியில் போட்டு ஓட்டிக்கலாம், ஸோ வந்து அப்படி பண்ணிக்கலாம்னு இருந்தோம். அப்போ சார் சொன்னார், வேற எங்கேயும் ஒர்க்குக்கு போவேணாம், ஸோ நானே வண்டி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் எனக்கு சாய்ஸாக கேட்டார், உங்களுக்கு பஸ் வேணுமா கார் வேணுமான்னு கேட்டார். நான் எதுவுமே சொல்ல. ஸோ எடுத்தோடனே ஒரு பெரிய விஷயத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஸோ அதனால போய் கார் புக் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாரு. எத்திக்கா தான் புக் பண்ணோம். பட் வந்து அது எப்படி சொல்றது, 7 சீட்டர் பின்னாடி எல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு மராசோ வந்து அவரே சஜஸ்ட் பண்ணாரு. ஸோ வந்து அது கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஐடியில் போட்டு ஓட்டினீங்க அப்படின்னா பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொன்னார். ஸோ புக் பண்ணி வண்டி டெலிவரி எடுக்க போகிறோம். வண்டி நாளைக்கு டெலிவரி.
உங்க ஓட்டுநர் பதவியில உங்களை வந்து பணி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. சாரை சம்பந்தம் என்ன கேட்டிருந்தாங்க? நீங்க என்ன சொன்னீங்க? விளக்கம் பண்ணீங்க.
புரியல புரியல.
ஓட்டுநர் பதவியில உங்களை வந்து பணியிலிருந்து நீக்கினாங்கல்ல, இந்த நிறுவனம், தனியார் நிறுவனம் நீக்கினாங்க. சாரை சம்பந்தமா கேட்டிருந்தாங்க உங்ககிட்ட, என்ன கேட்டிருந்தாங்க? நீங்க என்ன?
கமல் சார் கேட்குறீங்க.
ஆமா,
அவர் அதை பத்தி எதுவுமே பேசல. ஆக்சுவலா அருணாச்சலம் சார் மூலியமா தான் வந்தோம். கான்டாக்ட் பண்ணாங்க. அது ப்ராப்ளமே அடுத்த நாளே கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்திருந்தாங்க. கூட்டிட்டு வரும்போது அப்புறம் இங்க வந்து ஸ்டே பண்ண வச்சு எல்லாம் சாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெடியா இருந்தோம். போய் அவரை பார்க்கும்போது எதை பத்தியுமே யோசிக்க கூடாது, கீழே விழுகிறோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்துதான் வைக்கிறோம்னு சொல்லியிருந்தாரு. அப்பதான் ஒரு தைரியமா இருங்க, நான் இருக்கேன், என்ன பண்ணுமோ நான் பண்ணி தரேன், வந்து உடஞ்செல்லாம் போயிடக்கூடாது, ஸோ என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
கோயம்புத்தூரை சார்ந்த முதல் பெண் ஓட்டுநர் நீங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல முதல் பெண் டிரைவர் இருக்காங்க, பேருந்து ஓட்டுநர் இருக்காங்க, ஆட்டோ ஓட்டுநர் இருக்காங்க, லாரி ஓட்டுநர் இருக்காங்க.
வசந்தகுமாரியா
யாருக்குமே கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கமல் சார் மூலம் கிடைச்சிருக்கு. தொடர்பா பல்வேறு விமர்சனங்களும் உங்களுக்கு எதிராக வச்சிருக்காங்க. நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தப்பா தப்பா தான் வருது.
யாருக்குமே கொடுக்காத கமல் சார் பர்டிகுலரா கோவையை சேர்ந்த sharmila மட்டும் கொடுத்திருக்கிற காரணம் என்னன்னு ஒரு விமர்சனம் இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
தப்பா பார்க்கல, அவர் மோட்டிவா தான் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா ஒரு தொழில் முனைவரா தான் வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. உனக்கு அடுத்து இன்னைக்கு நான் எல்லாத்துக்கும் வந்து நான் பண்ண முடியாது, ஸோ நீ கீழே விழுந்துட்டு உனக்கு நான் கை தூக்கி விடுறேன், அதே மாதிரி உன்ன மாதிரி அடுத்து எவ்வளவோ பேர் கை தூக்க விடாம ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லாம இருப்பாங்க இல்லையா? ஸோ நீ நல்லா ஒர்க் பண்ணி அடுத்தடுத்து மேல வரவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு எதிராக ஒரு விமர்சனம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆனா நிறைய பேர் நிறைய சொல்றாங்கண்ணா, எப்படி சொல்றது, எல்லாமே நெகட்டிவா தான் வரீங்க, பாசிட்டிவா எனக்கு எதுவுமே வர கிடையாது.
அந்த
பட் எனக்குன்னு ஒரு சில பாசிட்டிவான பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து எதை பத்தியுமே நீங்க யோசிக்காதீங்க, அடுத்து நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போறாங்க.
அந்த பேருந்து உரிமையாளர் வந்து வேலையில இருந்து நான் வந்து அவங்க நீக்கவே இல்லை, அவங்க எப்ப வேணாலும் வந்து பணியில வந்து சேர்ந்துக்கலாம், அவங்க வந்து வேலையில ஏன் நீங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் தேவையில்லாம பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அவர் வந்து உங்களை சொல்றாரு, வேலையில இருந்தே வந்து நான் நீக்கவே இல்லை, அவங்களாதான் நின்னுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போனாங்கன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க வந்து வேலையில இருந்து நீக்கிட்டேன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. ஸோ எது மேடம் உண்மை, எது உண்மை தன்மை?
உன் பிள்ளைய கூட்டிட்டு வெளியே போனாரு. ஸோ ரெஸ்பெக்ட் தான் ஃபர்ஸ்ட். எங்க அப்பாவை அவமரியாதைப்படுத்துற இடத்துல நான் அங்க இருக்க விரும்பல. ஸோ வந்து நான் வரலன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். அவர் வந்து நீ வேலையை விட்டு வெளியில போன்னு சொல்ற வார்த்தையை டைவர்ட் பண்ணி சொன்ன ஒரே வார்த்தையா, உன் பிள்ளைய கூட்டி நீ வெளியே போயான்னாரு. ஸோ அது எனக்கு ஹர்ட் ஆச்சு. என்ன பேசலாம், எங்க அப்பாவை பேசினாரு, அது எனக்கு சங்கடம் ஆயிடுச்சு, வெளியே வந்துட்டேன்.
இப்ப நீங்க அந்த பேருந்து ஓட்டும் போதே கூட இந்த மொபைல் வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கே ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் வந்து பஸ்ல எப்பவுமே இருப்பாங்க, வீடியோ எடுத்துட்டு அதை ரீச் பண்ணிக்கிட்டு அது சமூக வலைதளங்களை பதிவிடுறதுக்கே ரெண்டு பேர் நீங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
சரி, நீங்க அதை செக் பண்ணிருக்கலாம்ல. காலேஜ் பொண்ணுங்க பசங்க வராங்க, என் மொபைல் தான் என் கண்ட்ரோல்ல வைக்க முடியும். பசங்க பொண்ணுங்க வந்து எடுக்கிறத நான் கண்ட்ரோல்ல வைக்க முடியாது இல்லையா? உங்க மொபைல்ல நான் கண்ட்ரோல்ல வைக்க முடியுமா? என் மொபைல் நான் யூஸ் பண்ணியிருந்தாலோ இல்ல பேசிட்டு இருந்தாலோ என்னதுல ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தாலோ நீங்க சொல்லலாம்.
இல்ல அந்த மாதிரி நீங்க வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி வந்து யாராவது ரெண்டு
அந்த மாதிரி வைக்கலையே. எங்க வண்டியில வர எல்லாருமே தான் எடுக்கிறாங்க. அப்ப எல்லாரையுமே நானா வர வச்சிருக்கேன்னு சொல்றீங்களா? எல்லாரும் அவங்க வருவாங்க, எடுப்பாங்க, ஜாலியா தான் போறாங்க, அவ்வளவுதான். அது தெரியாம எடுத்துட்டு அதை அப்படியே அவங்க அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை நான் பார்க்கும்போது, அக்கா நான் வீடியோ அப்லோட் பண்ண பாத்தீங்களா, அடுத்த நாள் அவங்க காலேஜ்க்கு வரும்போது கேட்பாங்க, இல்ல தங்க பார்க்கல, ஏன்னா நைட் போறக்கே லேட் ஆயிரும். ஸோ வந்து அதுல அவ்வளோ இது பண்ண மாட்டேன். ஆக்சுவலா என் ஐடியை விட நிறைய ஐடி இருக்கும், ஃபேக் ஐடி அதிகமா இருக்கு. யூடியூப்ல கூட பாத்தீங்கன்னா இப்ப யூடியூப் ஓப்பன் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணுங்கன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. என்னை பத்தி தப்பானதோ நல்லதோ என்னோட விஷயத்த நானே வெளிப்படுத்துறேன். நீங்க தப்பா யாரும் சொல்ல வேணாம்னு ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ஐடியில நிறைய ஃபேக் ஐடி இருக்கு.
அரசு வேலையை எதிர்பார்த்து தான் வந்து sharmila வந்து வேலை அவங்க அந்த வேலையில இருந்து வெளியே வந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மையா? அது
அப்படியெல்லாம் இல்லைன்னு அப்படின்னா நீங்க எப்படி சொல்றது, அதுக்கான முயற்சி நான் எடுத்துட்டே இருந்திருக்கலாம் இல்லையா?
அவருடைய
அரசு வேலை அரசு வேலை சொல்லிட்டு அதுக்கான இதே கிடையாது. சரி ஓகேங்களா? எனக்கு வந்து பஸ் ஓட்டணும், என் ஆம்பிஷனை ஃபுல்ஃபில் பண்ணணும், அவ்வளவுதான். என் கனவை நிறைவேற்றிக்கிட்டேன், அவ்வளவுதான். மித்தபடி அரசு வேலையில தான் இருப்பேன், அதுலதான் போகணும் அப்படிலாம் கிடையாது. பட் வந்து என்னை மோட்டிவ் பண்ணும்போது ஆப்போசிட்ல இருக்கிற டிரைவர்ஸ் வந்து சொல்லும்போது, உனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சுன்னா பிரைவேட் வண்டி எப்படி ஓட்டுவோம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? டைம் எடுக்கணும், ஸ்பீடா போகணும், ஸ்பீடா வரணும். கவர்மெண்ட் வண்டிக்கு வந்து அது கிடையாது. அவங்க டைமிங்கு பொறுமையா போய் பொறுமையா வந்துக்கலாம், அடிச்சு பிடிச்சி ஓட்ட மாட்டாங்களே. ஸோ அதனால மோட்டிவ் பண்ணுவாங்களோ தவிர கட்டாயப்படுத்தினது கிடையாது. கவர்மெண்ட் வேலை இங்க நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு.
நடத்துனர்
கமல் அவர்களோட சேர்ந்து அரசியல பயணிக்கிறீங்களா?
யார் கூடனா
கமல் சாரோட சேர்ந்து இந்த அரசியல் அவருடைய மக்கள் நீதி மய்யத்தோட செயல்படுறீங்களா?
அப்படி எதுவும் இல்லைங்க.
இல்ல, எப்பவுமே காக்கி சட்டையில இருந்த sharmila
எதிர்காலங்கள்ல வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல இல்ல
கட்சி ரீதியா எதுவுமே இல்லை.
இல்ல எப்பவுமே காக்கி சட்டையில இருந்த sharmila இப்ப திடீர்னு வெள்ளை சட்டை போட்டாங்க, ஏன் காரணம் என்னன்னு கேக்குறாங்க.
கமல் சார் வந்து யாரை கூப்பிட்டு பாராட்டினாலும் அவங்க வந்து கட்சியில இருந்து அவங்க கூட பயப்படுவாங்க. மேம்,
எப்பவுமே காக்கி சட்டையில இருந்த sharmila திடீர்னு வெள்ளை சட்டை போட்டாங்களே, காரணம் என்னன்னு கேக்குறாங்க.
ஓ, என் கூட இல்ல எல்லாரும் கூட ஒயிட்டா நான் இருக்கேன்னு சொல்றீங்களா?
அதுக்காக
இது இப்ப கிடையாது. நான் கால் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கும் போதுல இருந்து இப்படிதான். காக்கி மேல வந்து ஒயிட் ஷர்ட் வந்து கால் டாக்ஸிக்கு. பஸ்ஸுக்குன்னு போனா ஹெவிக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. 24 மணி நேரமும் அந்த யூனிஃபார்ம்ல இருக்கும். ஆட்டோவுக்கும் அதே தான். ஸோ கேப் ரிலேட்டடா வந்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, டிரைவர்ஸ்ல பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா இவங்களை சேர்த்தாதீங்க, இவங்கெல்லாம் வந்து பெரிய ஏஜ்ல இருக்கவங்க. டிரைவர்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கோஆர்டினேஷன்ல தான் இருப்பாங்க. நான் மட்டும் கிடையாதுன்னா எல்லா டிரைவர்ஸுமே இப்படிதான் இருப்பாங்க. ஸோ வந்து must white dress, white shirt, khaki பேண்ட்ல தான் இருப்பாங்க.
ஆண் பெண் பாரபட்சம் பார்க்காம உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஒரு உண்மையா அர்த்தமா இருக்கணும். அவர் வந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி உங்களை ஹேக் பண்ணிருக்காரா?
அப்படியெல்லாம் பண்ணதே கிடையாது. நான் என்ன நடந்தாலும் என்கிட்ட சொல்லும் பாரு. ஸோ வந்து இப்போ ரீசெண்டா இந்த ஒரு சங்கடம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். மித்தபடி அவர் எனக்கு குத்தம் சொல்றதுக்குலாம் எதுவும் கிடையாது.
எல்லாரும் வச்சிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, sharmila அவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க, அவங்க விளம்பரம் தேடிக்கிறதுக்காக தான் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த ஓனருமே அப்படி சொல்லியிருக்கிறத நீங்க கவனிச்சிருக்கீங்க.
ஓனருமே சொல்றாரு.
சரி சரி, ஒரே நிமிஷம் நான் பேசுறேன் இருங்க.
இல்ல,
நான் கான்டாக்ட் பண்ணி ஒரு 4 கட்சி வச்சுக்கோங்க, XRY, நீங்க என்னை வந்து பாருங்க, நான் இந்த பஸ்ல தான் இருப்பேன், நீங்க வாங்கன்னு சொல்லி யாராவது ஒருத்தருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன்னா நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். நிறைய செலிப்ரிட்டின்னு சொல்றாங்க, எந்த செலிப்ரிட்டி என் வண்டிக்கு வந்தது கிடையாது. ஸோ வந்தது பிஜேபில இருந்து வந்தாங்க, டிஎம்கேல இருந்து வந்தாங்க. ஸோ அவ்வளவுதான். அதுவே ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிருச்சு. எனக்கு தேவை ரெஸ்பெக்ட்னு சொன்னேன். ஸோ வந்து என்னை இவ்வளோ தூரத்துல கொண்டு வந்து போடுவாங்கன்னு தெரியல. பரவாயில்ல, எல்லாமே நல்லதுக்கு சொல்லி ஒதுங்கிட்டாலும். ஆனா வந்து எனக்கு வண்டி கொடுத்தாரு, நான் ஓட்டினேன். அந்த நன்றியும் அந்த இதுவும் எனக்கு இப்போ எப்ப இல்லை எப்பவுமே எனக்கு இருக்கும், அவ்வளவுதான்.
அதான்
மேடம், வந்த ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸும் உங்களை உதவல, கமல் சார் உதவுறதுக்கான காரணம் என்ன?
உதவில்லைன்னு சொல்லலையே. அன்னைக்கு ப்ராப்ளம் ஈவினிங்கே கால் பண்ணியிருந்தாங்க. நானா வந்து அவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் பண்ணி தரேன். நாங்க ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பஸ்ல இருந்து ஓனர்ஸ் கால் பண்ணி பேசினாங்க. என்னோட மனநிலை சரியில்லை, என்னால ஒரு டிசிஷன் எடுக்க முடியல. ஸோ 3 மாசம் என் வண்டியோட இருந்துட்டு என்னால அந்த இடத்துல வந்து நீங்க பேசினா கூட எனக்கு பேசுற மைண்ட் செட் கிடையாது, அப்படி இருந்தேன். ஸோ மேம் என்னை 1 மந்த் ஃப்ரீயா விடுங்க, எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு ஏதாவது தேவைப்பட்டா நானே கால் பண்றேன்னு. 2 பேருமே 2 சைட்ல இருந்துமே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ராப்ளமான ஈவினிங் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. பட் எனக்கு வேணும்னு நான் யார்ட்டையும் எதுவும் கேட்கல. நான் அதே மாதிரி கமல் சார் வந்துட்டு உனக்கு என்ன வேணும்னு வந்து நீங்க கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் கேட்டார். அப்பயும் அவர்கிட்ட நான் எதுவுமே சஜஸ்ட் பண்ணல. அவரா வந்து ஒரு டிசிஷன் எடுத்து கொடுத்துருக்காரு, நீ வந்து இதை பண்ணு, நீ உடஞ்சு போயிடக்கூடாது, நீ வந்து உன்னோட ஒர்க்கை நீ பண்ணு. உன்னை பார்த்து நிறைய பேர் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா என்னோட இது பஸ் ஓட்டுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலத்துல இருந்து ஒரு அக்கா ஓட்டியிருந்தாங்க. ஸோ அடுத்து அது வந்து இதாக வந்துடுச்சு, உன்னை பார்த்து வராங்க. ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு லேடிஸ் வராங்க, நீ வந்து முன்னுதாரணமா இரு அப்படின்னு சொல்லி மோட்டிவ் தான் பண்ணாரோ தவிர தப்பால இது சொல்ல கிடையாது.
அவர் அது சொல்லும்போது கூட இப்போ கனிமொழி மேம், அவங்க வானதி மேம், அவங்களாம் சொல்லும்போது கூட அவங்க என்ன பண்ணாலும் நீ அக்செப்ட் பண்ணிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு, அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி அவர் வந்து நீங்க பொலிட்டிக்கலா சொல்றீங்க, அவர் அப்படி யாரையும் என்கிட்ட சொல்லலை. அவங்க உனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா கேட்கும்போது உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு, பண்ணு, என்னோட விருப்பப்படி என்னோட கிஃப்டா உனக்கு நான் கொடுக்குறேன், இதை வச்சு நீ ஒரு தொழில் முனைவரா வந்து அடுத்தடுத்து மேல வரணும் அப்படிதான் சொன்னாரு. மித்தபடி வேற எதுவும் சொல்லல.